அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல ராசி அன்பர்களுக்கான ஜூன் மாத ராசி பலன்களை தான் இந்த ஜூன் மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரங்களை பார்க்கும் போது சூரியன் ராசியில சஞ்சாரம் செய்கிறார் ஜூன் பதினைந்தாம் தேதி மிதுன ராசிக்கு பயிற்சியாக இருக்கார் சந்திரன் மாத துவக்கத்துல மீனராசில சஞ்சாரம் செய்யறார் செவ்வாய் மேஷ ராசியில இந்த மாதம் முழுவதும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் புதன் ரிஷபராசில சஞ்சாரம் செய்யறார் ஜூன் பதினான்காம் தேதி பெயர்ச்சியாகி ராசியில ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார் குரு பகவான் ரிஷபராசியில சஞ்சாரம் செய்கிறார் சுக்கரன் ராசியில சஞ்சாரம் செய்கிறார் ஜூன் பனிரெண்டாம் தேதி அன்னைக்கு பெயர்ச்சியாகி ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் சனி பகவான் கும்ப ராசியிலையும் ராகு பகவான் மீன ராசியிலையும் கேது பகவான் கண்ணிராசியிலையும் சஞ்சாரம் செய்யறாங்க இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி இந்த மாதத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மையை உண்டாக்கும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பாக்க போறோம் கொஞ்ச கூட வீடியோவை ஸ்கிப்பா நாம முழு பொறுமையா பார்க்க முயற்சி செய்ங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷ ராசி மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மேஷ ராசி அன்பர்களுக்கு கடந்த கால காலகட்டங்கள்ல உங்க ராசி அதிபதி பனிரெண்டாம் இடத்துல ராகுவோட இணைஞ்சு மறைஞ்சி சஞ்சாரம் செஞ்சிட்டு இருந்தார் அதனால கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வலி வேதனைகள் தான் அதிகம் சந்திச்சிருப்பீங்க அதே மாதிரி எடுக்கிற முயற்சிகளில் நிறைய தடங்கல்கள் இருந்திருக்கும் தேவையில்லாத விரைய செலவுகளை ஃபேஸ் பண்ணிருப்பீங்க முடிவெடுக்கிறதுல தடுமாற்றம் இருந்திருக்கும் எதிர்மறை எண்ணங்கள் அதிகரிச்சிருக்கும் ஆனா அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் மாறப்போதும் என்ன காரணம்னா உங்க ராசி அதிபதியே உங்க ராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால சமுதாயத்தில் உங்க மதிப்பும் மரியாதையும் உயரும் எடுக்கும் முயற்சி வெற்றி கிடைக்கும் தடங்கல்கள் அகலும் எதுவா இருந்தாலும் சரி என்னால முடியும் நான் பார்த்துப்பேங்கிற ஒரு மன தைரியம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதிகமாவே இருக்கும் இரண்டாம் இடம் இந்த மாதம் முழுவதுமே மிகவும் பலமா இருக்க போகுது முழுவதுமே பாக்கியாதிபதியும் விரயாதிபதியுமான குரு பகவான் தனஸ்தானாதிபதி சுக்கர பகவான் தனஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் முயற்சி ஸ்தானாதிபதியும் ருணரோக சத்ருஸ்தானாதிபதியுமான புதனும் இங்க சுக்கரனோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்கிறார் பஞ்சமாதிபதி உங்களுக்கு யோக பலன்களை கொடுக்கக்கூடிய அஞ்சமாதிபதி சூரிய பகவானும் மாத முற்பகுதியில அதாவது பதினைந்தாம் தேதி வரைக்கும் இந்த தனஸ்தானத்திலேயே சஞ்சாரம் செய்யறாங்க நான்கு கிரக சேர்க்கை இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு தன வருமானத்துல பிரமாதமான யோக பலன்களை கொடுக்க போறாங்க இந்த காலகட்டத்தில் பஞ்சம் இருக்காது குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே நல்ல பாண்டிங் இருக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி பிறக்கும் குடும்பத்துல சுபகாரியங்கள் செய்யக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் வாக்கு பலிதம் இருக்கும் சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க உங்க சொல்லுனால உங்க பேச்சினால நிறைய புகழடைவீங்க தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று அபரிவிதமான பண வருமானத்தை இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுப்பார் உங்க பேச்ச கடந்த காலகட்டங்களில் கேட்காதவங்க கூட இப்போ நீங்க பேசினா நிச்சயமா மற்றவங்க காது கொடுத்து கேட்பாங்க உங்க பேச்சுக்கு மரியாதை இருக்கும் முயற்சி ஸ்தானாதிபதி தைரிய வீரிய ஸ்தானாதிபதி இளைய சகோதர ஸ்தானாதிபதி புதன் பகவான் தனஸ்தானத்துல இருக்கார் தனக்கு பனிரெண்டாம் இடத்துல இருக்கார் நிறைய பயணங்களை மாத முற்பகுதியில் நீங்க மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் பயணங்களால் அனுகூலங்கள் இருக்கும் ஒரு சிலருக்கு ஆன்மீக யாத்திரை செல்லக்கூடிய அமைப்புகளை உண்டாக்கும் வரும் ஜூன் பதினான்காம் தேதிக்கு பிறகு முயற்சி ஸ்தான அதிபதி முயற்சி ஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால எடுக்க முயற்சிகள் அனைத்திலும் மாத பிற்பகுதியில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும் சகோதர வகையில் அனுகூலங்கள் உண்டாகும் தைரிய வீரியம் அதிகரிக்கும் பத்திரப்பதிவு செய்யக்கூடிய யோகத்தை மாத பிற்பகுதி உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் ஜூன் பதினான்காம் தேதி வரைக்கும் ஏதாவது இடமோ வீடோ நீங்க பத்திரப்பதிவு பண்றீங்க அப்படின்னா அதில் ஏதாவது தொந்தரவு வில்லங்கம் இருக்காங்க காரகத்துவம் வைக்கக்கூடிய புதன் பகவான் மூன்றாம் இடம் கையெழுத்து சார்ந்த பாவகம் இந்த மூன்றாம் இடத்து பனிரெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கும் கையெழுத்து சார்ந்த விஷயங்கள்லையும் பத்திரப்பதிவு சார்ந்த விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது மற்றவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது முன்னின்று மற்றவங்களுக்கு பணம் வாங்கி கொடுக்கிறது இந்த மாதிரியான விஷயங்களையும் மாத பிற்பகுதியில ஈடுபட வேண்டாம் ஆனா ஜூன் பதினான்காம் தேதிக்கு பிறகு அனைத்து முயற்சிகளிலும் சிறப்பான வெற்றி உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் புத்தி கோர்மையை வச்சு அறிவை வச்சு செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் மாத பிற்பகுதியில புதனால ஆட்சி பலம் பெற்ற புதனால உங்களுக்கு கிடைக்க போகுது பஞ்சமாதிபதியான சூரிய பகவான் மாத முற்பகுதியில தனஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தன வருமானம் சிறப்பாக இருக்கும் பூர்வீக சொத்து மூலமா ஒரு சிலருக்கு அனுகூலங்கள் லாபங்கள் பண வரவுங்கிறது இருக்கும் பூர்வீகம் வகையில் இருந்த கடந்த கால

புதனோட சேர்க்கை பெற்று புதாதித்ய யோகத்தோட மாத பிற்பகுதியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு எடுக்கும் முயற்சிகளில் நிறைய வெற்றிகளை கொடுக்கும் ஆறாம் இடத்துல கேது சஞ்சாரம் காரணத்தினால ஒரு சிலருக்கு கடந்த கால ஏதாவது ஒரு உடல்நல தொந்தரவுகள் சின்ன சின்னதா அப்பப்ப வந்து போயிருக்கும் ஆனா தனஸ்தானத்துல இருக்கும் குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா இந்த ஆறாம் இடத்தை பார்க்கும் காரணத்தினால கேது சுபத்துவம் அடைந்து உடல் தொந்தரவுகள் அனைத்தும் நீங்க கூடிய அமைப்பை உண்டாக்கும் கடன் கேட்டா கடன் கடை உங்களுக்கு பிறக்கும் எதிரிகள் வகையில இருந்த தொந்தரவுகள் நீங்கும் எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் இந்த மாதத்துல கலத்திர ஸ்தானாதிபதியான சுக்கர பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார் மாத முற்பகுதியில அதே மாதிரி குரு பகவானும் தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால குடும்பத்துல புதிய உறுப்பினரை இணைக்கக்கூடிய அமைப்புகளை உண்டாக்கும் நிச்சயம் திருமண அமைப்புங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு வீட்டுல சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு சாதகமா தான் இருக்கும் கலத்தரக்காரகனோட குரு சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினாலே கலத்தரத்தை அமைத்து கொடுக்கும் திருமண அமைப்பை நிச்சயம் இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் கடந்த காலகட்டங்களில் சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தை பார்த்து உங்களுக்கு வலி வேதனை தேவையில்லாத அசிங்கம் அவமானம் வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் கடன் சார்ந்த பிரச்சனைகள் இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தி இருப்பார் ஆனா இப்போ குரு பகவான் தன்னுடைய சமசப்தம பார்வையை அஷ்டமஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களை வந்து சேரும் அதே மாதிரி ஒம்பு வழக்கு சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும் அஷ்டமாதிபதி உங்க ராசியிலேயே சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாதீங்க அடுத்தவங்க விஷயங்கள்ல தலையிடாம இருந்தீங்கனாலே உங்களுக்கு பெரிய அளவில் பிரச்சனைகள் இருக்காது உடல் நலத்தில் சற்று கூடுதலாக அக்கறை எடுத்துக்க பாருங்க உங்க ராசி அதிபதி ஏற்கனவே உங்க ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கோபம் சற்று அதிகமாக தான் வரும் முடிஞ்ச வரைக்கும் கோபத்தை குறைச்சிக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசில் வச்சுக்கோங்க ஆனால் அஷ்டமாதிபதி உங்க ராசியில ஆட்சி பலம் பெறக்கூடிய அமைப்பு அசையா சொத்தை வாங்கக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் ஆயுள் பலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு சுய முயற்சியினால சொத்து சேர்க்கை இருக்கக்கூடிய அமைப்பு இது மாதிரி சுப பலன்களையும் சிறப்பான முறையில் ஏற்படுத்தும் பத்தி கொடுக்கும் தனஸ்தானாதிபதி சுக்கரனும் அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சூரியனும் மாத முற்பகுதியில் அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார் முயற்சி ஸ்தானாதிபதியும் மாத முற்பகுதியில் அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார் குரு பகவானும் அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார் அப்போ எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயம் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும் ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் பாக்யாதிபதி குரு பகவான் தனஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால அயல் நாட்டு தொடர்புகளை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அயல் நாட்டு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் திடீர் பண வரவு மூலமா அனுகூலம் உண்டாகக்கூடிய அமைப்பு நல்ல பொருளாதார வளர்ச்சி பெரும்பாலும் மேஷராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே பணவரவுக்கு தட்டுப்பாடு இருக்காது வேலையில மாற்றத்தை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்கும் உயர் பதவி கிடைக்கக்கூடிய யோகம் அந்தக்கு கடந்த கால இருந்த உடல்நல தொந்தரவுகள் விலகக்கூடிய அமைப்பு இதெல்லாம் சிறப்பாவே இருக்கு தொழில் தானாதிபதி சனி பகவான் லாபஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தொழில் வகையில நல்ல லாபங்கள் கிடைக்கும் நீங்க என்ன தொழில் சேரவங்களா இருந்தாலும் சரி லாபங்கள் இந்த காலகட்டத்துல பிரமாதமா இருக்கும் மூத்த சகோதர வகையில் அனுகூலங்கள் உண்டாகும் உங்களால சம்பாதிச்ச பணத்தை சேமிச்சு வைக்க முடியும் உங்க லாபங்கள் கூடும் உங்க கையிருப்பு கூடும் பனிரெண்டாம் இடத்துல பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால வளமான வாழ்க்கை அமையும் எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும் பனிரெண்டாம் இடத்த அதிபதி குரு பகவான் தனஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால யாருக்கிட்டையாவது பணத்தை நம்பி கொடுக்காதீங்க குடும்ப வருமானம் இந்த காலகட்டத்தில் சிறப்பா இருக்கும் தன வருமானம் சிறப்பா இருக்கும் ஆனா அந்த வருமானத்தை தக்க வச்சுக்கிறதுல சில தடங்கல்கள் இருக்கலாம் முடிஞ்ச வரைக்கும் யாரையும் நம்பாதீங்க யாரையும் நம்பி பண விஷயத்துல குறிப்பா இறங்காதீங்க எங்கயாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது நல்லது கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்களில் மட்டும் கவனமா இருந்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்புங்கிறத மனசுல வச்சுக்கோங்க இந்த மாதம் முழுவதும் இன்னமும் சிறப்பு பலன்களுக்கான நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா செவ்வாய் முருகப்பெருமான் வழிபாடு செய்யறதும் வியாழக்கிழமை தினங்கள்ல குரு பகவான் வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்